அனைவருக்கும் வணக்கம் மாணவிகளே. இன்று நாம் வகுப்பில் பார்க்க போகும் பாடல் குறுந்தொகை பாடல். குறுந்தொகையில குறிஞ்சி திணையில அமைந்த மிக பிரபலமான ஒரு பாடலை குறித்து இன்னைக்கு நம்ம வகுப்புல பார்க்க போறோம். இது வந்து பார்த்துக்கோங்க, இந்த பாடல் எதனால ரொம்ப பிரபலமானது அப்படின்னு சொன்னா, அன்றைய கால திரைப்படமான திருவிளையாடல்னு ஒரு படம் வந்தது. நீங்களாம் பார்த்துருக்கீங்களா? அந்த படத்துல இருந்து இடம்பெற்ற ஒரு பாடல். யாரு அந்த படத்துல நடிச்சிருக்கா அப்படின்னு சொன்னா, நம்மளுடைய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடிச்சிருக்காங்க. அவர் இந்த பாட்டை வந்து அதுல வந்து பேசுற மாதிரியான ஒரு காட்சி வந்து வரும். இந்த பாடல் பிறந்த கதை என்ன அப்படின்னு நம்ம வந்து சொன்னோம் அப்படின்னா, பாண்டிய மன்னன், அதாவது மதுரையை ஆட்சி புரிந்த செண்பக பாண்டியனுக்கு திடீர்னு ஒரு நாள் வந்து ஒரு சந்தேகம் வருது. என்ன சந்தேகம் அப்படின்னு சொன்னா, பெண்களுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இருக்கா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம். அதை வந்து அவன் தன்னுடைய மனைவியுடன் சேர்த்து பேசிட்டு இருக்கான். அது சந்தேகம் வந்து அவனுக்கு நிவர்த்தி ஆகல. உடனே அதை வந்து தன்னுடைய அரசவைக்கும் கொண்டு போறான். தன்னுடைய அமைச்சர்கள் உள்ளிட்ட மத்தவங்க கிட்ட அவன் அதை பத்தி பேசுறான். கடைசி யாராலையும் அவனுடைய சந்தேகத்தை வந்து சரி செய்ய முடியல. அப்போ ஒரு அறிவிப்பு விடுறான், என்னுடைய சந்தேகத்தை இந்த ஊர் மக்கள் யாராவது நிவர்த்தி செஞ்சா அவங்களுக்கு 1000 பொற்காசுகள் பரிசளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து அறிவிப்பு பண்றான். அத குடிமக்கள்ல ஒருவனாக இருக்கக்கூடிய தருமி அப்படிங்கிற ஒரு புலவன் வந்து கேட்கறான். வறுமையில் வாடக்கூடிய ஒரு புலவன் தருமி. அவன் வந்து நினைக்கிறான், ஐயோ இந்த 1000 பொற்காசுகள் நம்மளுக்கு கிடைச்சா எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு போய் கோயில்ல போய் புலம்புறான். அந்த தருமி அப்படிங்கிற கதாபாத்திரத்தை திருவிளையாடல் படத்துல யார் நடிச்சிருப்பா அப்படின்னா, நம்மளுடைய பழம்பெரும் நடிகர் நாகேஷ் அவர்கள் நடிச்சிருப்பாங்க. நாகேஷுக்கும் அந்த சிவாஜி கணேசனுக்கும் இடையே நடக்கக்கூடிய அந்த உரையாடல் காட்சி மிக அற்புதமானது. நகைச்சுவைக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக அந்த காட்சியை வந்து நம்ம சொல்லலாம். அந்நேரம் பிறக்கக்கூடிய பாடல் சிவபெருமானே தருமிக்காக இந்த பாடலை வந்து எழுதி கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு வரலாறு வந்து இருக்கு. அந்த பாட்டை தான் நம்ம இன்னைக்கு வகுப்புல பார்க்க போறோம். கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறைத்தும்பி காமம் செப்பாது கண்டது மொழியுமோ பலியது கிளிய நட்பின் மயிலியல் செறியிற் அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே. அதாவது அந்த தலைவன் வந்து கேக்குறான், யார்கிட்ட கேக்குறான் அப்படின்னு சொன்னா தும்பி. தும்பி அப்படிங்கிறது வந்து வண்டு. அந்த வண்டு வந்து என்னது, நம்ம மனமிக்க பொருளா நம்ம எதை சொல்லுவோம்? நல்ல வாசனை வீசக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லிட்டு படக்குன்னு நம்மளுக்கு எந்த ஞாபகம் சட்டுன்னு வரும்? பூக்கள் இல்லையா? பூக்கள் மாதிரி வாசம் தருகின்ற ஒரு பொருள் வந்து எதுவுமே இல்லை இல்லையா? அப்ப அந்த பூக்களோடு அதிக சகவாசம் எதுக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா வண்டுக்களுக்கு தான் இருக்கு. ஏன்னா வண்டுகள் வந்து பூக்கள்ல இருக்கக்கூடிய தேனை எங்கெல்லாம் பூ இருக்கோ அங்கெல்லாம் போய் அந்த பூக்களில் உள்ள தேனை வந்து எடுத்து குடிக்கிறது, அதுதான் அதோட வேலை இல்லையா? உடனே அந்த தலைவன் கேட்கிறான், மலர்களில் இருக்கக்கூடிய மகரந்தங்களை எல்லாம் எடுத்து உண்ணு வாழக்கூடிய அழகிய சிறகுகளையுடைய தும்பியே வண்டே, நான் உன்கிட்ட கேக்குறேன், நீ அதுக்கு மறைக்காம பதில் சொல்லு அப்படின்னு வந்து சொல்றான். காமம் செப்பாது கண்டது மொழியுமோ, நீ ஒரு பக்கம்லாம் நின்னு சொல்ல வேண்டாம், எனக்காக சொல்ல வேண்டாம், நீ உண்மையா சொல்லு. நீ அறிந்த பூக்கள்ல என்னுடன் பல பிறப்புகள்ல நட்புடன் பழகக்கூடிய மயில் போன்ற சாயலை உடைய பெண் இருக்கால, அந்த பெண்ணினுடைய கூந்தலை விட மனமுடையதுன்னு இந்த உலகத்துல வேற ஏதாவது இருக்கா? நீ வந்து சொல்லு, எனக்காக பதில் சொல்லாத, நீ உண்மைய சொல்லு அப்படின்னு சொல்லி யார் கேக்குறா அப்படின்னா தலைவன் தும்பி கிட்ட, அஞ்சிறை தும்பி கிட்ட கேட்பதாக இந்த பாடல் வந்து இருக்கு. இயல்பிலே பெண்களினுடைய கூந்தலுக்கு இயற்கையாகவே மனம் இருப்பதாக சிவபெருமான் வந்து பாடியிருக்காரு. இதுதான் நம்மளுக்கு தெரியும். பின்னாடி அங்க பாண்டிய மன்னனினுடைய அரசவையில நக்கீரருக்கும் சிவபெருமானுக்கும் பெரும் வாக்குவாதம் நடந்து கடைசி நான் எழுதின பாட்டுல பிழை இருக்கா அப்படின்னு சிவபெருமான் கோபம் உண்டாகி நெற்றிக்கண்ணை திறந்து உன்னை நக்கீரர் நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே அப்படிலாம் நம்ம சொன்னார். அந்த நிகழ்வு இந்த பாடலுடன் தொடர்புடையதாக இருக்கு மாணவிகளே. அடுத்த பாட்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இது மருத திணை சார்ந்த பாடல். அதாவது தலைவியை பிரிந்து நெடு காலம் வந்து தலைவன் வந்து வாழ்ந்துட்டு வரான், தனி அவன் இருக்கான். ஒரு நாள் வந்து பாணன் வந்து தலைவி கிட்ட வந்து சொல்றான், இல்ல நான் வந்து தலைவனை பார்த்தேன், உன்னுடைய இல்லத்தை நோக்கி அவன் வந்துகிட்டு இருக்கான் அப்படிங்கிற செய்தியை வந்து பாணன் வந்து தலைவி கிட்ட வந்து சொல்றான். இந்த செய்தி வந்து தலைவிக்கு சந்தோஷத்தை கொடுத்தாலும் உண்மையாவே தலைவன் நம்மளை பார்க்க வரானா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் அவளுக்கு இருந்துட்டே இருக்கு. அந்த பாடல் தான் இது. நீ கண்டனையோ கண்டார் கேட்டனையோ ஒன்று தெளிய நசையின மொழியுமோ வெண்கோட்டு யானை சோனைப்படியும் பொன்மலை பாடலி பெரிய யார்வாய் கேட்டனர் காதலர் வரவே. நீ என்னுடைய கணவர் வாராருன்னு நீ யார்கிட்ட கேட்ட? உன்னோட கண்ணால பாத்தியா? நம்ம யாராவது ஒருத்தவங்க வந்து ஒரு விஷயம் சொன்னாங்கன்னா நம்ம உடனே நம்ப மாட்டோம். ஏ உன் கண்ணால பாத்தியா, உன் ரெண்டு கண்ணால பாத்தியா அப்படி கேட்போல. அந்த மாதிரி அவ வந்து கேக்குறா, உன் கண்டால் கண்ணாயோ, உன்னுடைய கண்ணால நீ பாத்தியா? இல்ல நீ பாக்கலேனா யாராவது உன்கிட்ட சொன்னாங்களா என்னுடைய தலைவன் வந்து என்னை தேடி வாரான் அப்படின்னு சொல்லி உன்கிட்ட யாராவது சொன்னாங்களா அப்படின்னு வந்து அவ வந்து கேக்குறா. அதுக்கடுத்து கேக்குறா, நீ யார்கிட்டயாவது கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேனா, யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட அந்த உண்மையை நீ கண்டிப்பா எனக்கு சொல்லணும். நீ வந்து அந்த உண்மையை சொன்னேன்னா உனக்கு நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? நல்ல வெண்மையான கொம்பையுடைய யானைகள்லாம் சோனை அப்படிங்கிற ஆற்றுல மூழ்கி விளையாடக்கூடிய நல்ல பொன்மிகுந்த பாடலிபுத்திரம் நகரம், அந்த நகரத்தையே நான் வந்து உனக்கு பரிசா கொடுப்பேன் அப்படின்னு வந்து சொல்றா. இந்த பாடல்ல வந்து தலைவி தலைவன் மீது கொண்ட அதீத காதல் அன்பு நம்மளுக்கு வெளிப்படுது. மாணவிகளை, மற்றும் ஒரு வகுப்பில் மிக அருமையான பாடலோடு உங்களை சந்திப்போம். நன்றி.